சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. இப்படி எல்லோரு வீட்டிலும் சர்வ மங்களமாக இருக்க வேண்டும். நமக்கு பிறந்த நாள் எப்போ அப்படின்னும் நமக்கு கண்டிப்பாக தெரியும். நம்மளை தாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய கஷ்டம், நஷ்டம், துன்பம், வேதனை எல்லாத்தையும் சுமந்திருக்கக்கூடிய உங்களுடைய வீட்டுக்கு பிறந்த நாள் எப்போ வருதுன்னு தெரியுமா? பிறந்த நாள் எப்போ வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறணும் அப்படின்னா, எந்த மாசத்துல நீங்கள் குடி போனீங்க, அதாவது கிரகப்பிரவேசம் செய்து பால் காய்ச்சிய நாள் எது, எந்த மாதம், அதை கணக்கில் வச்சிருந்தா போதும். இப்போ தை மாசத்துல நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணி பால் காய்ச்சி அந்த வீட்டுக்கு நீங்கள் வந்து வீடு புகுந்து போனீங்க, அந்த வீட்டில் இன்னும் தலைமுறை தலைமுறையாக இருக்கே அப்படின்னா இவ்வளவு நாள் இது தெரியாமல் போச்சுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி கஷ்டப்பட தேவையில்லை. இனி வரக்கூடிய மாதம், அந்த மாதத்தில் ஒரு வளர்பிறையில் வருடம் வருடம் உங்கள் வீட்டில் ஹோமம் பண்ணுங்க. வருடம் வருடம் நீங்கள் ஹோமம் பண்ணுங்க. அந்த வீட்டில் மாயில தோரணம் கட்டி வாசனையான தூப தீபங்கள் கொடுத்து அந்த வீட்டுக்குன்னு ஒரு நிவேதானம் படைச்சு சந்தோஷப்படுத்தி பாருங்க. உங்களை தாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்கள் மனை, உங்கள் வீடு, உங்களை சுமந்துக்கிட்டு இருக்கக்கூடிய உங்கள் வீடு எந்த வாஸ்து கோளாறாக இருந்தாலும் சரி செய்து உங்களுக்கு நற்பலனை தரும். ஏன்னா 8 திசையும் இயங்குங்க. 8 திசையும் உயிர் இருக்கு உங்களுடைய வீட்டுக்கு. உள்ளுக்குள்ள இருக்கிற கிச்சன்ல இருந்து நம்ம படுக்கிற பெட்ரூம் வரைக்கும் உயிர் இருக்கு. அப்ப நம்ம எல்லாம் பார்த்துக்கிறோம். என்னைக்காவது நல்ல நாள் வந்தா பெயிண்ட் அடிக்கிறோம், என்னைக்காவது ஒரு விஷயம் கஷ்டம் வந்தா ஒரு ஹோமத்தை பண்றோம். ஆனா அந்த வீட்டுக்குன்னு நீங்க ஒரு ஹோமம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த வீட்டுக்குன்னு ஒரு சந்தோஷம் கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க மலர்ச்சியாக இருப்பீர்கள், நீங்க நல்லா இருப்பீர்கள், உங்களுக்கு தடை இருக்காது, குறை இருக்காது. அந்த வீட்டுல சுபகாரியம் நடந்துகிட்டே இருக்குங்க, தடையே இருக்காதுங்க. செஞ்சு பாருங்களேன். எப்படி நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க, எப்படியா இருந்தாலும் நீங்க எந்த வருஷம் பண்ணினீங்க அப்படின்னு பின்னோக்கி பாருங்க. இனிமே புதுசா நீங்க ஒரு கிரகப்பிரவேசம் பண்ண போறீங்களா, நாளை குறிச்சு வச்சுக்கிறீங்க. நாங்க வைகாசி மாசத்துல குடி போனோங்க, பால் காய்ச்சினாங்க. அடுத்த வருஷம் வைகாசி மாசத்துல நீங்க திருப்பி மறுபடியும் ஹோமம் பண்ணி அந்த வீட்டுக்கு மாயில தோரணம் கட்டி மங்களகரமா அந்த வீட்டை சிறப்பா வச்சு ஒரு 4 பேருக்கு அந்த வீட்டுல சாப்பாடு போடுங்க. அந்த வீடு உங்களை வாழ வைக்கும். அந்த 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 வீட்டில் இருக்கிற ஒரு நல்ல வைப்ரேஷன் உங்களுக்கு ஒரு நல்ல சக்தியை கொடுக்குங்க. வாஸ்து கோளாறு, அந்த கோளாறு, இது அது எதுவும் தேவையில்லைங்க. இதை மட்டும் நீங்க பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க. சாதாரண விஷயம் கிடையாது. என்னடா இப்படி சொல்றாரு, இதெல்லாம் என்ன நம்ப முடியுமா, யாருமே பண்ணாத விஷயம் அப்படின்னு. பண்ணி பாருங்க, நல்லது நடக்கும். எவ்வளோ காசை கொண்டு போய் எங்கெங்கேயோ செலவு பண்றோம். நல்ல விஷயம் தானே. உங்க வீட்டுக்கு தானங்க நீங்க பண்றீங்க, வேற யார் வீட்டுக்கும் பண்றீங்களா? உங்க வீட்டுக்கு நீங்க செய்ய போறீங்க, உங்க வீட்டை சந்தோஷமா வைக்க போறீங்க. அந்த சந்தோஷம் உங்களுக்கு தானே, வேற யாருக்கும் இல்லையே. 4 பேரை கூட்டிக்காங்க சாப்பாடு போட்டு பாருங்க. அந்த வீட்டில் அந்த வீடு மலர்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் நீங்க மகிழ்ச்சி.